ஸ்ரீ உய்யவந்தம்மன் ஜோதிட நிலையம். அனைவரும் நலம் பெற அம்மனை வேண்டுவோம். மதுரையில் இருந்து அஸ்ட்ரோ பாண்டியா. வணக்கம். நம்ம குலதெய்வத்தை தவறாமல் வழிபடணும். வருடம் ஒரு முறையாவது நம்ம குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போய் குலதெய்வத்தை வழிபடணும். இதை ஏற்கனவே ஒரு பதிவில் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நமக்கு குலதெய்வம் தெரியல, நிறைய வருஷமாக நம்ம பரம்பரை முன்னோர்கள் வழிபடுறதை விட்டுட்டாங்க, நமக்கு ஒரு சந்தர்ப்பவசமாக அதை நமக்கு சொல்லலை அப்படின்னா நம்ம என்ன செய்யறது? குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும். குலதெய்வம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய பூர்வீகம் நமக்கு தெரியும். பூர்வீகத்தில் தான் குலதெய்வம் இருக்கும். அப்போ அங்கே இருக்கிறதுல எந்த கடவுள் நம்மளுடைய குலதெய்வம்? பொதுவாக ஒரு ஜாதகர் தன்னுடைய ஜாதகத்தில் குலதெய்வத்தை நம்ம பார்க்கணும்னா ஐந்தாம் இடத்தை குறிப்பாக பார்க்கணும். திரிகோண ஸ்தானங்களாகிய 1, 5, 9. 9 நம்ம முன்னோர்கள், தந்தை. 5 நம்மளுடைய குழந்தைகள், புத்திரன். இப்போ ஒன்றாவது ஸ்தானத்துக்கு லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் புத்திரர், ஒன்பதாம் இடம் தந்தை. அந்த ஒன்பதாவதுக்கு ஐந்தாம் இடம் நம்ம வந்துடுவோம், லக்னம், தந்தையுடைய பிள்ளை. அடுத்து ஒன்பதாம் இடத்திற்கு ஒன்பதாவது இடம் அவருடைய தந்தைன்னா திரும்ப அஞ்சாவது இடம் வந்துடும். அஞ்சாவது இடத்துக்கு ஒன்பதாவது இடம் திரும்ப லக்னம் வந்துடும். ஸோ எப்படி பார்த்தாலும் லக்னம் 5 9க்குள்ளேயே தான் நம்ம பரம்பரை திரும்ப திரும்ப சுற்றி சுற்றி அதில் வருது. பெரும்பாலும் ஒரு 13 பரம்பரை தொடர்ந்து நம்ம அந்த குலதெய்வ வழிபாடு தொடரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் அந்த 1 5 9 என்னன்னு பார்த்தோம்னா தசாபுத்தியில் சொல்லக்கூடிய நட்பு கிரகங்களாகிய ஃபஸ்ட்டு சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, அப்புறம் பொதுவாக ஒரு நட்பு கிரகமாகிய குரு திசை, இந்த 4 அதிபதி தான் அதுக்கு வரும். இன்னொரு அடிப்படையில் பார்த்தோம்னா சனி, புதன், சுக்கிரன், இந்த அடிப்படையில் தான் அந்த நட்பு கிரகங்கள் அடிப்படையில் தான் அது வருது. அடுத்து அஞ்சாவது ஸ்தானத்தில் உள்ள கிரகம் பெண் கிரகமாக இருந்தால் நம்மளுடைய குலதெய்வம் பெண் தெய்வம், ஆண் கிரகமாக இருந்தால் ஆண் தெய்வம். இப்போ உதாரணமாக சந்திரன் இருந்தால் நம்ம குலதெய்வம் பெண் தெய்வம், அம்மன். அதே நேரத்தில் சூரியன் இருந்தால் நம்ம குலதெய்வம் ஆண் தெய்வம். அந்த ஐந்தாவது இடம் காலியாக இருந்தால் அந்த இடத்துடைய அதிபதி ஆண் தெய்வமா பெண் தெய்வமா நம்ம பார்த்து குலதெய்வம் பெண் தெய்வமா ஆண் தெய்வமானு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த தெய்வம் பூர்வீகத்தில் என்ன அம்மன் இருக்குது இல்லை என்ன சாமி இருக்குன்னு பார்க்கலாம். இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ மேஷ லக்கணம் அப்படின்னு எடுத்தோம்னா லக்னாதிபதி செவ்வாய்.
அஞ்சாவது இடம் சிம்மம், லக்னாதிபதி சூரியன். ஒன்பதாவது இடம் குரு. அப்போ செவ்வாய், சூரியன், குரு நட்பு கிரகங்களாக வருது. அது மாதிரி ரிஷபத்துக்கு 1, 5, 9ன்னு எடுத்தோம்னா சுக்கிரன், புதன், சனி. மிதுனத்துக்கு 1, 5, 9 புதன், சுக்கிரன், சனி. கடகத்துக்கு 1, 5, 9 சந்திரன், செவ்வாய், குரு. சிம்மத்துக்கு 1, 5, 9 சூரியன், குரு, செவ்வாய். கன்னிக்கு 1, 5, 9 புதன், சனி, சுக்கிரன். துலாமுக்கு 1, 5, 9 சுக்கிரன், சனி, புதன். விருச்சிகத்துக்கு 1, 5, 9 செவ்வாய், குரு, சந்திரன். தனுசுக்கு 1, 5, 9 குரு, செவ்வாய், சூரியன். சனி மகரத்துக்கு 1, 5, 9 சனி, சுக்கிரன், புதன். அடுத்து கும்பத்துக்கு 1, 5, 9 சனி, புதன், சுக்கிரன். கடைசியாக மீனத்துக்கு 1, 5, 9 குரு, சந்திரன், செவ்வாய். இப்படி நட்பு கிரகங்களில் தான் வந்து அந்த 1, 5, 9 நம்முடைய பரம்பரையை தொடர்ந்து நட்பாக நம்ம முன்னோர்களுடைய அருளோட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுக்கு நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அதனால் நம்ம கடவுளை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த அடிப்படையில் நீங்கள் பாருங்கள். இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு ஜோசியரை நீங்கள் அணுகுனீங்கன்னா இதை வச்சு அவங்க உங்களுடைய குலதெய்வத்தை சொல்லிடுவாங்க. நீங்கள் குலதெய்வத்தை கண்டிப்பாக கண்டுபிடித்து வெளிநாட்டில் இருந்தால் கூட வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் வந்து வணங்கணும். அப்பொழுது தான் நம்ம மற்ற கடவுளை வழிபடுறக்கூடிய சிறப்பும் நமக்கு எல்லா விதமான நலன்களும் பலன்களும் வந்து சேரும். நன்றி, வணக்கம். நல்லா இருக்கா?